நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் ஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விழியில்லாதவன் வழியில்லாத காட்டில் மாட்டிக்கொண்டால் அவனுக்கு வழி அவனுடைய மதிதான். அப்படிப்பட்ட மதி உங்களை காப்பாற்றும் நேரம் யாரு? Makara ராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க. அடுத்து வரக்கூடிய சனிவனுடைய நட்சத்திர பயிற்சி நானூறு நாட்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற பலன் என்ன? குறிப்பா அயன விஜய பூர்வ யோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகின்றீர்கள். அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல Makara ராசியில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்களை ஏற்கனவே பதிவிட்டாச்சுங்க. பார்க்காதவங்க சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Makara ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். விதிக்கு காரக கிரகமே சனி பகவான் தான். இப்போ கும்ப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. சதய நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அவர் ஏப்ரல் முடிவுக்கு பின்பாக அப்படியே புரட்டாதி நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்க போறார். புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் என அவர் பயணிக்க போறாரு. கிட்டத்தட்ட நானூறு நாட்கள் அவருடைய பயணம் இருக்க போது புரட்டாதி நட்சத்திரத்துல. புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது குரு பகவானுக்குரிய நட்சத்திரம். சுபகிரகம் குரு பகவான். சோ அவருடைய வழியில பயணிக்க போறாரு இந்த சனி பகவான். உங்களுடைய ராசிநாதர் Makara ராசிக்கு அதிபதியாரு சனி பகவான் தான். விதிக்காரகம் இந்த சனி பகவான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாரு? முதல்ல இந்த குரு பகவான், குருவானுக்கு நட்சத்திரம் தான் இந்த புரட்டாதி. இந்த புரட்டாதி நட்சத்திரம் தான் சனி பயணிக்க போறாரு. குரு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு பனிரெண்டாம் வீடான தனுசுக்கும் மற்றும் மூன்றாம் வீடான மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சோ பனிரெண்டுக்கும் மூன்றுக்கும் உரியவர் அந்த குரு பகவான் இப்ப எங்க இருக்கிறார்? மேஷத்துல இருக்கிறார். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அப்படியே இடப்பரிச்சு அடைஞ்சு ரிஷபராசிக்கு போயிடுவார். ரிஷபம் என்பது உங்களுடைய மகரத்திற்கு ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணியம். சோ உங்களுடைய மகரத்திற்கு பன்னிரெண்டாம் வீடான தனுசுக்கும் மூன்றாம் வீடான மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஐந்துல பூர்வ புண்ணியத்துல ரிஷபராசியில் இருக்க போறாரு. அவருடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து பயணிக்க போறாரு. சோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல உங்களுக்கு பலன் அடுத்த நானூறு நாட்கள் என்ன நடக்கும்? சோ முதல்ல இந்த பன்னிரெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம். இது பன்னிரெண்டாம் வீடு தனுசு ராசி. சோ மகரத்திற்கு அது பன்னிரெண்டாம் வீடு அமையுது. சோ அப்போ மிக நீண்ட நாட்களாக பல வருடமாக வெளிநாட்டுக்கு போகணும்னு நீங்க எடுத்த முயற்சிக்கு இனிமேல் வெற்றி கிடைக்கும். அந்த வெளிநாட்டுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஐந்துல குருவான் இருக்கிறாரு, சனிவான் இரண்டுல இருக்கிறாரு, தனஸ்தானத்துல இருக்கிறாரு. சோ நீங்க எடுத்த முயற்சி வெளிநாட்டுக்கு போகணுன்ற அந்த முயற்சிக்கு இப்போ வாய்ப்பு கிடைக்கும். வேற வீடு மாத்தணும், நான் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீடு சம்பந்தமான விஷயத்துல சக்சஸ் கொடுக்கும்.
அயனம்னா பயணம். கண்டிப்பா பயணங்கள் அதிகரிக்கும். பல வருஷமா இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்களா, அப்படிப்பட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபரோ அல்லது நீங்க கம்பெனி மாறுற நிலைப்பாடோ உங்களுக்கு ஏற்படும். ஆனா நீங்க நினைச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்தது அதில் நடக்கும். ஸோ நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அதுல நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட பயணம், வெளிநாடு யோகம், வீடு மாற்றம் நிச்சயமான முறையில் உண்டு. எதிர்பார்த்த ப்ரொமோஷன், சம்பள உயர்வு உண்டு. கண்டிப்பா அது நடக்க போகுது. அதே போல Makara ராசியில பிறந்த பெண்களுக்கு சுபகிரகமான குருவானுடைய நட்சத்திரத்துல சனி பயணிக்கிறார். குடும்பஸ்தானத்திலிருந்து பயணிக்கிறார். அப்போ குடும்பம் உருவாகும். அப்ப மகரத்துல பிறந்த பெண்களுக்கு திருமணம் கைகூடி வந்து மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சரிங்களா? மேலும் பனிரெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானமும் கூட. அப்போ சுப விரய செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். பயணம் செய்யக்கூடிய வண்டி வாகனம் வாங்குறது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். ஸோ காரு இல்லை டூ வீலரு போன்ற வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இதற்கு அடுத்தபடியா இந்த குருவான் மூன்றாம் இடம் மீனத்துக்கு அதிபதியா இருக்கிறார். அந்த மீனத்துல தற்காலிகமா ராகு இருக்கிறார். ஸோ மூன்றாம் வீடு என்பது தைரிய வீரிய விஜயஸ்தானம். விஜயம்னா வெற்றியை கொடுக்கிற ஒரு ஸ்தானம். அப்போ Makara ராசியில பிறந்த நீங்க நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருப்பீங்க. இந்த கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும், நம்ம எப்படியாவது பரீட்சையில பாஸ் ஆயிடணும், ஸோ அந்த தேர்வுல பாஸ் ஆயிட்டா போதும் நமக்கு வேலை கிடைச்சிடும். அப்படிப்பட்ட அந்த தேர்வுகளில் வெற்றி வாகை சூடுவீர்கள். ஸோ வெற்றி என்பது கிடைக்கும். விளையாட்டுத்துறை, ஒரு போட்டிகள், தொழில் ரீதியான இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. விளையாட்டு வீரதீர செயல்களில் நீங்க ஜெயிச்சு அதுல பட்டம், பெயர், புகழ் வாங்குவீர்கள். ஸோ ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயத்துல நல்ல ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அதுல நல்லா ஒரு ஸ்கோர் பண்ணுவீங்க நீங்க முதல்ல. மேலும் மற்ற கலைத்துறைகள், ஸோ தகவல் தொடர்புத்துறை மற்றும் கலை ஆர்வம், இந்த டான்ஸு, பாட்டு போன்ற கலைத்துறை சார்ந்த ஒரு கௌரவம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த போட்டிகள்லாம் கலந்துட்டு வெற்றி வாகை நீங்கள் சொல்வீர்கள். அதே போல் தகவல் தொடர்பு சாதனங்கள், ஸோ மொபைலு, நெட்வொர்க்கு மற்றும் கம்ப்யூட்டர் சம்பந்தமான புதிய வாகன பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் தகவல் தொடர்பு துறை, போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய Makara ராசியில் பிறந்தவங்களுக்கு அது நல்லபடியாக போகும். அந்த துறைகளில் வேலை உங்களுக்கு நிரந்தரமான முறையில் அமையும். மேலும் ஃபைனான்ஸ் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல ஒரு எதிர்பார்க்காத ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ அதுக்கு நல்லா இருக்கும். மேலும் போட்டிகள் அகன்று விடும். தொழில் போட்டிகள் இருக்காங்களே, அந்த தொழில் போட்டிகள் நீங்கள் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. ஸோ விஜயம் என்பது நிச்சயமான முறையில் உண்டு. ஸோ ஜெயம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மேலும் தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் அதிகமான முறையில் பயணம் செய்ய ஆரம்பிப்பீர்கள். அடுத்த கட்ட உறவுகளையும் நட்புகளையும் தொடர்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கும். அல்லது இளைய சகோதர சகோதரிகள் அல்லது பங்காளி சண்டைகள் இருந்தால் அந்த சண்டைகள் தீர்ந்து போயிடும். அதுல நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஸோ கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். ஸோ இதற்கு அடுத்து அந்த சனி பகவான் குருவானுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அந்த குரு எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பூர்வ புண்ணிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ ஐந்தில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் பாரியை உங்க Makara ராசியை பார்த்துறாரு. மேலும் உங்க Makara ராசிக்கான சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஸோ குருவும் சனியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கிறாங்க.
அதனால கண்டிப்பா திருமண தடை நீங்கும், திருமண யோகங்கள் கைகூடி வந்துவிட்டது. மேலும் புதிய ஒப்பந்தம், புதிய கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அரசாங்க விஷயத்தின் மூலமாக சில ஆதாயங்களை நீங்கள் கண்டிப்பான முறையில் makara rasiயில பிறந்தவங்க பெறுவீங்க. கடன் பிரச்சனை இந்த ஒரு காலகட்டத்தில் குறையதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பண வரவு என்பது தனஸ்தானத்துல சனிவான் இருக்கிறார், வாக்குச்சனியாக, ஸோ தனச்சனியாக இருக்கிறார். அப்ப பண வரவு கண்டிப்பான முறையில் உண்டு. அதை வருகின்ற வழியில் ஏற்படுத்தி கொடுக்க அமைப்புல குருவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ உணவு சம்பந்தப்பட்ட துறை, இந்த ஜவுளி சம்பந்தப்பட்ட துறை மற்றும் டீச்சிங் லைன், கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல ஒரு குரோத், ஒரு முன்னேற்றம் இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு ஸோ வாரிசுகள் சம்பந்தமான விஷயத்துல வம்சம் தலைக்கும். பிள்ளைகள் விஷயத்துல ஒரு நல்ல காரியத்தை நடத்தி முடிப்பீங்க. ஸோ குடும்பத்துல பிள்ளைகளுக்கு ஒரு சுபகாரியம் செஞ்சு கொடுப்பீங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட மன கஷ்டம், மன வருத்தம் makara rasiயில பிறந்தவங்களுக்கு தீர்ந்து போய்விடும். பிள்ளைகள் வெளியில ஒரு நிம்மதி கண்டிப்பான முறையில் இருக்குங்க. ஸோ அதே போல காதல் சமாச்சாரம் கல்யாணத்துல முடியறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ அதுவும் நல்ல விதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆக மொத்தம் இந்த சனிவானுடைய நட்சத்திர பயிற்சி அடுத்த நானூறு நாட்கள் உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்களை உருவாக்கி தருவதோடு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு நிலைக்கு சனிவான் இந்த நானூறு நாட்கள் கொடுக்கக்கூடிய பலன் அடுத்த ஒரு முப்பது வருஷத்துக்கு அந்த பலன் பிரதிபலிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. ஸோ அதனால அந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திங்க. மேலும் இந்த ஒரு தருணத்துல சனிவானும் குருவான நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால கண்டிப்பா நீங்க வணங்க வேண்டியது சனிக்கு குருபகவான் என்று சொல்லக்கூடிய கால பைரவருடைய வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க. makara rasiயில பிறந்த உங்களுக்கு பல விஷயத்துல கை கொடுத்து காப்பாற்றுவார். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய கல்வி கற்ற கலைகள் கை கொடுக்கும் நேரம் இது. மதி ஜெயிக்கக்கூடிய தருணம் இது. ஸோ படித்த படிப்புக்கேற்ற வேலையும் நீங்க கற்ற கலையை வைத்து நீங்க ஒரு தொழில் தொடங்குறதுக்கும் சான்சஸ், நேரம், காலம், அதிர்ஷ்டம் கண்டிப்பா பூத்திருக்குன்னு சொல்லலாம். வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் makara rasiயில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.